மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் உங்களுடைய இறைவனை நாங்கள் கண்ணால் பார்க்க வேண்டும் என்று என்ன பண்ணுறாங்க சொல்லும் பொழுது அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அதற்கு எனக்கு என்னது எந்த விதமான ஆற்றலும் கிடையாது, நான் இறைவனை என்னது உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அளவுக்கு என்னது சக்தி பெற மாட்டேன் என்று என்ன பண்ணுறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் அவர்கள் விடாப்பிடியாக என்ன பண்ணுறாங்க, இறைவனை நாங்கள் பார்த்தே ஆவோம் என்று என்ன பண்ணுறாங்க சொல்லுகிறார்கள். அவர்கள் சொன்னதுதான் தாமதம். அல்லாஹ் தாலா ஒரு பேர் இடியை என்ன பண்ணுறான், வானிலிருந்து இறக்கி அப்படியே அவர்களை மூச்சு அடைய செஞ்சிடறான். எல்லாரும் என்னது காலி. அல்லாஹ் தாலா ஒரு பேர் இடியை இறக்கி பனு இஸ்ரவேலர்களை யாரெல்லாம் அல்லாஹ்வை காண வேண்டும் என்று சொன்னார்களோ அவர்கள் அனைவரையும் என்ன பண்ணிடுறான் அல்லாஹ் தாலா ஒன்றுமில்லாமல் என்ன பண்ணுறான், வஃபாத் ஆக்கி விடுறான். வஃபாத் ஆக்கி திரும்ப அவர்களுக்கு உயிர் கொடுக்குறான். உலக வரலாற்றிலேயே இது போன்று இஸ்ரவேலர் சமூகத்துக்கு வழங்கப்பட்ட பாக்கியம் போல அவர் யாருக்குமே வழங்கப்படலை. அல்லாஹ் தாலா அழிச்சிடுறான். அழிச்சுப்புட்டு திரும்ப என்ன பண்றான், உயிர் கொடுத்து எழுப்பி நீங்கள் அல்லாஹ்வை காண வேண்டும் என்று விரும்புகிறீர்களா அப்படின்னு அப்பதான் அவர்கள் செய்த பாவத்தை திரும்ப உணர்கிறார். எத்தனை பாவங்கள், எத்தனை தௌபாக்கள்னு பாருங்க. திரும்ப என்ன சொல்றாங்கன்னா, இறைவா உன்னிடத்தில் நாங்கள் என்ன பண்றோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா சொல்றான், அவர்கள் ஒருவேளை பாவ மன்னிப்பு கேட்கலன்னா அவர்கள் நஷ்டவாளிகளாகவும் இழிந்தவர்களாகவும் ஆயிருப்பாங்க. ஆனால் அவர்கள் என்னது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் என்ன பண்றான், அவர்களுடைய பாவத்தையும் மன்னித்து விடுகிறான் என்று என்ன பண்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சமூகத்திற்கு என்ன பண்றான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இப்போ சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா என்ன பண்றான்னா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான். மூசாவே நீர் நம்மை நோக்கி வாங்க அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து சொல்லுகிறான். எதற்கு வர சொல்லுகிறான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் அல்லாஹ் பேசுவதற்காகவும் அல்லாஹ் சில செய்திகளை அவருக்கு தருவதற்காக என்ன பண்றான்னா, நீங்கள் என்ன பண்ணுங்க ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு, அதுவும் அல்லாஹ் தாலா என்ன சொல்லி காட்டுறேன்னா, முதல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முப்பது இரவுகளை நாம் வாக்களித்தோம் அப்படிங்கிறான். முப்பது இரவுகளை வாக்களித்தோம். அதற்கு பின்னால் பத்து இரவுகளை அதிகரித்து மொத்தமாக நாம் என்ன பண்றோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக நாற்பது இரவுகளை என்ன பண்றோம், அவர்களுக்கு நாம் என்ன பண்றோம் வழங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் வர சொல்கிறார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட என்னுடைய சமூக மக்களை பார்த்துக்க, அவர்களை நீ தான் சீர்படுத்தணும். ஏன்னா எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க, கிறுக்குத்தனமானது என்னது விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அதனால சீர்திருத்தம் என்னது அவர்களை நீ சீர்திருத்தம் பண்ணி கொண்டே இரு, அவர்களை தப்பு செய்கிற அளவுக்கு என்ன பண்ணிடாத, நீ விட்டுறாத அப்படின்னு என்ன பண்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரன் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட தன்னுடைய சமூகத்தை பொறுப்பாக விட்டுட்டு எத்தனை நாள் போறாங்க, நாற்பதே நாள். நாற்பதே நாள் என்ன பண்றாங்க அல்லாஹ்விடத்தில் போங்கிறாங்க. அல்லாஹ் தாலா என்ன பண்றான்னா மூசா அலைஹிஸ்ஸலாமோட பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன பண்றான் அல்லாஹ் தாலா பல அச்செய்திகளை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், பல சட்டங்களை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். சொல்லிவிட்டு பலகையில் எழுதப்பட்ட தௌராத் என்று சொல்லக்கூடிய வேதத்தை கொடுக்குறான். இப்போ நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி வேதம் வரல.
ஏன்னா நம்ம அந்த மக்கள் கேட்டாங்க, நபியை பார்த்து கேட்குறாங்க, ரசூல்லா பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் நபின்னு சொன்னால் வானத்தில் நாங்கள் பார்க்குற மாதிரி என்னது அப்படியே quran வந்து இறங்கிடும், வானத்தில் எதுவும் இல்லாமல் என்னது அப்படியே அந்த இடத்துல quran வந்து உங்கள் கையில் இறங்குறா நாங்கள் பார்ப்போங்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன பண்ணுறாங்க அல்லாஹ் தஆலா அப்படி ஒரு பலகையில் எழுதப்பட்ட அறிவுரைகளையும் சட்டங்களையும் உள்ளடக்கிய தௌராத் என்று சொல்லக்கூடிய வேதத்தை என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன பண்றான் வழங்குகிறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கி விட்டு அவர் சொல்லுகிறார், அல்லாஹ் இந்த வேதத்தை நீங்கள் பலமாக பிடிக்கணும், உங்களுடைய சமூகத்திற்கு அறிவுரை சொல்லுங்க, அவர்களும் பலமாக பற்றி பிடிக்கட்டும் அப்படிங்கிறான். பலமாக பற்றி பிடிக்கட்டும்னா அந்த ஏடு இருக்கே, அந்த பலகையில் செய்யப்பட்ட ஏடை அதை கீழே விழுகாம பிடிக்கிறதா அப்படின்னு கிடையாது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நிறைய இடத்துல சொல்லுவான், வாக்கிமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுங்கள். படுத்து கிடக்கிற தொழுகையை எடுத்தா நம்ம நிலைநாட்ட முடியும்? அது கிடையாது. நிலைநாட்டுங்கள் என்றால் தொடர்ச்சியாக செய்யணும். ஒரு நாள் ரெண்டு ரக்காய் தொழுகு ரெண்டு வக்து தொழுகிறது, ஒரு நாள் நாலு வக்து தொழுகிறது அப்படின்னு இல்லாமல் என்ன பண்ணணும்னா தொழுகை என்ன பண்ணணும்னா தொடர்ச்சியாக ஐந்து வக்து என்ன பண்ணணும், விடாமல் தொழுகணும். இதுதான் தொழுகை நிலைநாட்டுவது. அது மாதிரி அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா பலமாக பிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னா கொடுக்கக்கூடிய வேதத்தை வாங்கி படித்து அதன்படி நீங்கள் நடக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறான் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்லி உங்கள் சமூகத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதை நீங்கள் என்ன பண்ணுங்க சொல்லுங்க. சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா அவர்களை என்ன பண்ணுங்க உபதேசித்து அவர்களை திருத்துங்க அப்படின்னு என்ன பண்ணுறான் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பலகையில் எழுதப்பட்ட தௌராத்தை கொடுக்குறான். அல்லாஹ் தாலா சில செய்திகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுகிறான். எல்லாத்தையும் வாங்கிட்டு நாற்பது நாள் கழிச்சு எங்கே வர்றாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்தை சந்திக்க வராங்க. போய் எத்தனை நாள் ஆச்சு? நாற்பது நாள் தான் ஆச்சு. நாற்பது நாளுக்கு முன்னாடி பார்த்த அத்தாட்சிகளை எத்தனை? பல வகையான அத்தாட்சிகள், ஒன்பது அத்தாட்சிகளை பார்த்தாங்க. கண்ணுக்கு முன்னாடி கடலை பிளக்க வைத்து அல்லாஹ் தஆலா ஃபிரௌனிடத்தில் காப்பாற்றுறான். வானத்திலிருந்து மண்ணு செல்வா இறங்குது, பாறையில் அடித்தா என்னவாச்சு? நீரூற்றுகள் வருகிறது. அல்லாஹ் தஆலா மேகத்தை நிழலிடச் செய்கிறான். பாலைவனத்தை தெரிகிறான், நாடு இல்லாமல் இருக்கிறான். அப்போ அவர்களுக்கு வசதியாக இருக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? குழு குழுன்னு என்னது பாலைவனத்தில் நிழலை என்ன பண்றான் அல்லாஹ் தாலா மேகத்துடைய நிழலை அந்த மக்களுக்கு என்ன பண்றான்னா ஏற்படுத்துகிறான். இப்படி ஏற்படுத்தி பல வகையான அருட்கொடைகளை தந்திருக்க நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்த்தா இந்த மக்கள் காளை கன்ற கடவுளாக வணங்கிட்டு இருக்கிறான். போய் நாற்பது நாள் என்னாச்சு? ஒரு காளமாட்டை பிடிச்சி அதை கடவுளேன்னு சொல்லி என்ன பண்றாங்க வணங்கி கொண்டிருக்காங்க. பார்த்த உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன ஆயிடுச்சு? செம்ம கோபம். ஏன்னா கொஞ்சம் கோபக்காரர் தானே மூசா அலைஹிஸ்ஸலாம், கொஞ்சம் கோபக்கார். பார்த்தோன்னு அட மடக்கூட்டமே என்று சொல்லி சொல்றாங்கன்னா கையில வச்சிருக்க அந்த வேதத்தை கோபத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரே எரி.
ஒரே வேகம் என்னது எரிஞ்சு விட்டு இப்பத்தானே விட்டுட்டு போனேன் உங்களை அப்படின்னு என்ன பண்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரன் ஹாரூன் என்ன பண்றாங்க, அப்படியே தாடியை பிடிச்சி தன் பக்கம் வந்து பிடிச்சி இழுத்துட்டு வர்றாங்க. உன்னை என்ன சொல்லிட்டு போனேன், இவங்களுக்கு மத்தியில் சீர்திருத்தம் செய்ய, எந்த தப்பையும் செய்யாம நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு போனேன்னா இல்லையா, அதுக்குள்ளாட்டி இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் அவர்களுக்கு மத்தியில் பலவீனனாக இருக்கிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? என் சொல்ல கேட்கலன்னு அர்த்தம். நபி தான் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஒரு நபி. ரெண்டு பேரும் நபின்னு அந்த மக்களுக்கு தெரியும். ஒரு நபி என்ன பண்றாரு, அல்லாஹ்விடத்தில் பேசுவதற்காக போவதற்கு, இன்னொரு நபி என்ன பண்றாரு, நீ பொறுப்புதாரியா விட்டுட்டு போறாரு. ஆனா அந்த நபியுடைய சொல்ல என்ன பண்ணலைன்னா அந்த மக்கள் என்ன பண்ணல, கேட்கல. கேட்காம என்ன பண்றாங்க, அவர்கள் தன்னுடைய இஷ்டத்துக்கு என்ன பண்றாங்கன்னா காளை மாட்டை கடவுளை என்ன பண்றாங்க, வணங்குறாங்க. அப்பதான் அவர் கேட்கிறார், இப்படி நான் உன்னை விட்டுட்டு போனேன், நம்பி விட்டுட்டு போனேனே, இந்த மக்கள் என்னது நீ பார்க்காம விட்டுட்டியே என்று சொல்லும் பொழுது அப்ப அவர் சொல்றாரு, நான் பலவீனமாக இருந்தேன், என்னுடைய சொல்லை என்ன பண்ணல இந்த மக்கள் காது கொடுத்து என்னது கேட்கவே இல்லை, என்னை கொலை செய்வதற்கு கூட துணிந்தார்கள். எவ்வளவு அநியாயம் பாருங்க. இப்பதான் விட்டுட்டு போறாங்க, கொலை செய்வதற்கு கூட என்னது என்னை துணிந்தார்கள், என்னால் ஒன்றும் செய்ய முடியல, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு என்ன பண்றாங்க ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுட்டு, இவர்களுக்கு மத்தியில் என்னை பிடிச்சி என்ன பண்ணாத, எதுவும் கேட்காத, இவர்கள் என்னை என்னது ரொம்ப கேவலமாக நினைக்கக்கூடும், என்னை பார்த்து எள்ளி நகையாடுவார்கள், என்ன ஒரு நபிங்கிற உன் அண்ணங்கிறார் அவரு, அவர் நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறியே, அவர் உன்னை அடிக்கிறாரே என்று என்ன பண்ணுவாங்க, என்னை பற்றி இந்த மக்கள் தவறாக பேசுவாங்க, அதனால இவர்களுக்கு முன்னாடி என்னது என்னை எதுவும் கேவலப்படுத்தி விடாதே, நான் இதற்கு பொறுப்புதாரியா இல்லை, பலவீனனாக இருக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாங்க ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய நிலையை சொன்ன உடனே அப்பதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா கோபமா என்ன பண்றாங்கன்னா இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் காட்டி விட்டு எல்லா அருட்கொடையும் அழிச்சிட்டு அல்லாஹ் தஆலா தந்ததுக்கு பின்னாடியும் இப்படி ஒரு காளமாட்டை போய் கடவுளா வணங்குறீங்களே, இதற்கு நீங்க உயிரோடு இருந்தா என்ன, செத்து தொலையுங்க அப்படிங்கிறான். இப்போ நம்ம சொல்லுவோம்ல, நம்ம ஒரு காரியத்தை ஒருத்தர் சொல்லியிருப்போம், ரொம்ப நாளாக சொல்லி என்னது கேட்கவே மாட்டார், நீ என்னத்துக்கு இருக்கிற பேசாமல் செத்து தொலை அப்படின்னு. அப்போ செத்து தொலைன்னா என்னது, மூசா அலைஹிஸ்ஸலாம் தற்கொலை செய்ய சொன்னாங்களாம் கிடையாது, கோபத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோபத்தில் நம்மளும் என்ன பண்ணுவாங்க, சில நேரங்களில் நம்முடைய பேச்சு எடுபடலை, நமக்கு எதிராக பேசுகிறாங்கன்னா என்னது இப்படி இருக்கிறியப்பா போய் செத்து தொலை அப்படின்றோம். அப்படின்னு என்னது தூக்கு மாட்டி சாகணும், விஷம் குடிச்சு சாகணும், அப்படியா அப்படிலாம் கிடையாது. அதே துணியில மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஏன்னா நபி அல்லாஹ்வுக்கான பெரும்பாவத்தை செய்ய சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அவர் என்னது செத்து தொலைனா நீங்க உண்மையில என்னது தற்கொலை பண்ணி சாகணும்னு அர்த்தத்தை சொல்லலை. கோபத்தின் காரணமா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா செத்து போங்க அப்படின்னு உடனே அப்ப அந்த மக்கள்லாம் சொல்றாங்க, மூசாவே எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் இந்த மாதிரி தெரியாமல் செஞ்சிட்டோம், திரும்ப நாங்கள் இந்த மாதிரி என்னது தெரியாமல் செஞ்சிட்டோம், அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்றாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சகோதரனுக்காகவும் தன்னுடைய சமூகத்திற்காகவும் பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இறைவா, என்னுடைய சமூக என்னை என்னையும் என்னுடைய சகோதரன் என்னது இந்த விஷயத்தில் மன்னிச்சிரு, அவர்கள் விஷயத்தில் என்னுடைய சமூக விஷயத்தில் என்னது எனக்கு என்னது எந்த விதமான பாத்தியதையும் இல்லை, உரிமையும் இல்லை, நான் சொல்ல தான் முடியும், அவர்கள் செஞ்சது என்ன பண்ண முடியாது, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, என்னையும் மன்னிச்சிரு, என்னுடைய சகோதரன் மன்னிச்சிருங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அல்லாஹ்விடத்துல இறைவா நாங்கள் செஞ்சது என்னது குற்றம் தான், மன்னித்து விடு என்ன பண்ணுறாங்க அவங்க கேட்குறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு கேட்ட உடனே மக்கள் எல்லாம் ஒரு ஆளை கையை காட்டுறாங்க. அது பேர் என்னது? சாமிரி. இவன் தான் காரணம். அவனை பிடிக்கிறான், மூசாவா ஏன் இப்படி செஞ்ச, உன்னை உன்னை இப்படி எது செய்ய தூண்டியது அப்படின்னு உடனே, இல்லை என்னுடைய உள் மனசில் இப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டது, என்னுடைய உள் மனசில் இப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டது, அதனால் நான் என்ன பண்ணேன், நீங்கள் போன உடனே உங்கள் காலடி மண்ணை எடுத்துக்கிட்டேன், மக்களிடம் இருந்துல நகையை வாங்கி அதை உருக்கி ஒரு காளை மாட்டை செஞ்சு அந்த மண்ணை எடுத்து அந்த காளை மாட்டு மேலே போட்டேன், அந்த காளை மாடு கத்தியது. காளை மாடு என்னது? கத்தியது. உடனே இதை பார்த்து பார்த்தீங்களா மூசா சொல்பவர் கடவுள் அல்ல, இதுதான் கடவுள், பார்த்தீங்களா பேசுது அப்படின்னு உடனே மக்கள் எல்லாம் நம்பிட்டாங்க. திருப்பி கேட்டுக்கணும்ல, திரும்ப அந்த காளை மாட்டை அவங்க பேசியிருக்கணும், பேசியிருந்தா தான் உண்மையான கடவுளா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும். அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு அது எந்த பதிலையும் தராது, தனக்கே அது எந்த தீங்கும் செய்யாது. ஆனாலும் என்னது அதை கூட சிந்திக்காதவர்களாக அப்படி மண்ணை அள்ளி போட்டோடனாவது அது பேசுற மாதிரி ஒரு தோற்றத்தை என்னது ஒரு சப்தத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சப்தத்தை கேட்ட உடனே இது கடவுள் பேசுது இல்ல, இது கடவுள். இப்போ ஒரே ஒரு தடவை சப்தம் கொடுத்ததுக்கு என்ன ஆயிடுச்சு, இவங்க கடவுள் என்ன பண்றாங்க நம்பி என்ன பண்றாங்க. சொன்ன உடனே சாமிரியை பார்த்து சொல்றான், நீ இங்கிருந்து விரட்டப்பட்டவனா இருக்க, நீ இங்க இருக்கக்கூடாது, நீ இதை விட்டு என்னது இந்த ஊரை விட்டு இந்த இடத்தை விட்டு என்னது நீ ஓடிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிரி கண்ணுக்கு முன்னாடி இது சிலை, இது என்னது சிலை, இதில் எந்த சக்தியும் கிடையாது, இதை உன் கண்ணுக்கு முன்னாடி நான் காட்டுறேன் பாரு. என்ன பண்றாங்க, அந்த சிலையை உடைச்சு நெருப்புல போட்டு எரிச்சு சாம்பலாக்கி கடல்ல போட்டுறாங்க. இந்த மக்களுக்கு உணர்த்தணும்ல, தூக்கி போட்டுட்டு போயிடலாம், அவங்களும் நினைச்சக்கூடாது ஐயோ கடவுள் என்னமோ ஆயிருமே ஏதா அப்படிலாம் நம்ம பயப்படுவாங்களா இல்லையா? அவங்களுக்கு உணர்த்துவதற்கு சாமிரி சொல்வது சாமிரி செஞ்சது என்னது கடவுள் இல்லை, அது ஒரு சிலைதான், அது கடவுள் இல்லை என்று அந்த மக்களுக்கு நிரூபிப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, அந்த சிலையை உடைச்சு அதை நெருப்புல இட்டு என்ன பண்றாங்க, எரிச்சு சாம்பலாயிரும். சாம்பலான கடலை கொண்டு போய் கரைச்சிட்டு இப்ப என்ன செஞ்சுச்சுங்கிறாங்க. இந்த சிலை என்னது நம்மை என்ன செய்தது, ஒன்றும் செய்யல தானே, ஒன்றும் இல்லாமல் போச்சு தானே அப்படின்னு என்ன பண்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களுக்கு என்ன பண்றாங்க பாடம் நடத்தி இப்படி நீங்கள் செய்யக்கூடாது என்று என்ன பண்றாங்க அவர்களுக்கு சொல்றாங்க. சொன்னதுக்கு பின்னாடி அவர்களை அழைத்து கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றான், புனிதமிக்க ஒரு ஊர் ஒன்று இருக்கு. புனிதமிக்க ஒரு ஊர் இருக்கு. எதை சொல்றாங்க? பைத்துல் முகத்தஸ் இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை அல்லாஹ் சொல்றான். புனிதமிக்க ஒரு ஊர்னா இது பாலஸ்தீனம். ஏன்னா இந்த கடல் கடந்து அவங்க போகக்கூடிய அந்த பாலைவனத்தை தாண்டினா என்னவா இருக்கும்? பாலஸ்தீனம் தான். பாலஸ்தீனம்ங்கிறது அன்னைக்கு என்னது? பெரிய தேசம். சிரியாவெல்லாம் உள்ளடக்கியது. சிரியாலாம் என்னது உள்ளடக்கியது. இன்னைக்கு தான் என்னது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின கதையானது இஸ்ரவேலர் உள்ள பூந்து கொண்டு பாலஸ்தீனத்தை ரெண்டா பிரிச்சுக்கிட்டு எங்களுக்கு இஸ்ரேலு, இந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்கு, இந்த பக்கம் என்னது காசா, என்ன பண்றான் பிரிச்சு வச்சுக்கிட்டு அநியாயம் செய்வதை நம்ம பார்க்கிறோம். இப்போ என்ன பண்றாங்கன்னா உள்ள நுழைவதற்காக என்ன பண்றாங்க? அல்லாஹ் தஆலா கட்டளை எடுக்கிறான், மூசாவே உன் சமூகத்தை அழைச்சிட்டு போ. அங்க யாருன்னா அங்க ஒருத்தன் அநியாயம் செய்யக்கூடிய ஒருத்தன் என்ன பண்றான், அங்க ஒரு கூட்டமாக இருந்து ஆட்சி புரியுறான். இப்போ கட்டளை என்னன்னா இந்த ஊருக்குள்ள போங்க. அல்லாஹ் எப்படி சொல்றான்னா இந்த ஊருக்குள்ள போங்க, போனா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறான். இப்போ நம்ம ஒரு தொழில் செய்யறோம்னு வச்சுங்களேன், ப்ராக்டிக்கல் சாதாரண வரை நம்ம ஒரு தொழில் செய்கிறோம், அல்லாவே டைரக்டா நமக்கு வகி இறக்குறான், நீ இந்த தொழில் செஞ்சா வெற்றி பெறுவனா யார்கிட்டயாவது ஆலோசனை கேட்போமா? தேவையில்லையே. மனிதர்கள் நமக்கு உதவி சொல்றாங்க, நீ இந்த தொழில் செய்யற சொல்லி செய்ப்பா வெற்றி பெறுவேன்னு ஒருத்தர் சொல்றார், நாலு பேர்ட்ட ஆலோசனை கேட்போம், இது சரியா வருமா சரியா இருக்கான்னு. அல்லாவே சொல்லிட்டா என்ன கிடையாது, நோ கொஸ்டின். அல்லாவே சொல்லிட்டான் உள்ள போங்க, சண்டை இடுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், அந்த ஊர் உங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிருக்கணும்? அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு நாள் ஊர் இல்லாம இருந்தான். பாலைவன பெருவழியில என்னது ஊர் இல்லாம என்ன பண்றாங்க, அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அல்லாஹ் சொல்றான் லேசா நல்லபடியா உள்ள போங்க, அங்க அநியாயக்கார கூட்டம் இருக்குது, தைரியமா போய் நீங்க என்ன பண்ணுங்க, சண்டை இடுங்க, வெற்றி யாருக்கு? உங்களுக்கு தான் அப்படின்னு என்ன பண்றான் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமா அந்த சமூகத்தை சொன்ன உடனே இந்த சமூகம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அழிச்சாட்டியத்திலும் பெரும் அழிச்சாட்டியம். அப்படி ஒரு பதில், மூசாவே நீரும் உமது இறைவனும் போய் சண்டை போடும். அப்ப நீ எதுக்கு? உனக்கு தானே வீடு, எனக்கு பசிச்சா நான் தான் சோறு சாப்பிடணும், நான் தான் வேலைக்கு போகணும், யாரோ ஒருத்தனை வேலைக்கு போ நான் சோறு சாப்பிடுவேன்னா என்ன அர்த்தம்? இது நியாயமா? சாதாரண மனித பண்புக்கு என்னது நியாயம் இல்லை. உனக்கு ஊர் இல்லாமல் நீ அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற, அல்லாஹ் ஒரு ஊரை தர்றேங்கிறான், பாக்கியம் மிக்க ஊருங்கிறான், உள்ள போ, சண்டை இட்டேன்னா உனக்கு தான் வெற்றி, அதில் கவலை இல்லை. வெற்றி நல்லா என்ன பண்றான், போறதுக்கு முன்னாடி என்னது கன்ஃபார்மாக சொல்லி என்ன பண்றான் அல்லாஹ் தான் அனுப்பும்போது போக வேண்டியதான். அல்லாவை நம்பி மூதர் தூதர் தானே, மூசாவை நம்பி போக வேண்டியதானே. மூசாவை நீரும் உமது இறைவனும் போய் சண்டையிடுங்க. அல்லாஹ் கோவம் வருமா வராது? எவ்வளவு நியமத்துகளை அல்லாஹ் கொடுத்துப்புட்டு எல்லாத்தையும் பார்த்து ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக அந்த பனு இஸ்ரவேல் சமூகம் தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா பார்த்தா, அப்படியா நாற்பது வருஷம் நாடு இல்லாம ஆள அப்படின்ட்டான். எத்தனை வருஷம்? நாற்பது வருஷம். என்னது உனக்கு நாடே கிடையாது. நாடு இல்லாம என்ன பண்ணு, நீ நாடோடியாக என்ன பண்ணு, பாலைவன பெருவழி என்னது அலைந்து கொண்டே இரு அப்படின்னு யாருக்கு? பனு இஸ்ரவேலருக்கு அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு தண்டனையை கொடுக்குறான். இந்த தண்டனையில பாதிக்கப்பட்டவர் யாரு?
மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டுங்கிறாங்க. அல்லாஹ் அவருக்கு அருள் புரியட்டும். எந்த விஷயம் தமிழ்மா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்ல இருந்து கனிமத்து பொருளை பங்கிட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க மக்களுக்கு. ரசூல்லா எப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. யார் ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அவங்க அதிகமாக கொடுப்பாங்க. யார் ஓரளவு கொஞ்சம் குறைவாக கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி. அப்படிதானே எல்லாரும் யாராக இருந்தாலும் ஒருத்தர் ஆயிரம் ரூபாய் தேவை இருந்தால் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், பத்தாயிரம் தேவை இருந்தால் பத்தாயிரம் தானே கொடுப்போம். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு வேண்டிய அந்த மாதிரி இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட அவர்களிடம் இல்லாத நீதியா மக்களுக்கு யாருக்கு எவ்வளவு தேவைங்கிறத பார்த்து ரசூல் என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அதில் ஒரு ஒரு கூட்டம் எந்திரிச்சு சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு மத்தியில் நியாயமாக பங்கிடலை. ரசூலுல்லாஹ் சரியான கோபம், மூஞ்சி செவந்துருச்சு. யாரை பார்த்து? நியாயத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடியவங்க. நியாயம்னா மறு உருவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் தான் அனைத்தையும் செய்வாங்க. அப்படி மூஞ்சி ரசூலுல்லாஹ் செவக்குது. செவந்த உடனே ரசூலுல்லாஹ் டக்கு என்னது அந்த கோபத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து நினைச்சிட்டு சொல்றாங்க, அல்லாஹ் மூசா அருள் புரியட்டும். அந்த சமூகம் படுத்தின பாடு மாதிரி கூட நீங்க என்ன படுத்தலன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு இதுவே என்னவா இருக்கு, கடும் கோபத்தை ஏற்படுது. உங்க கேட்ட கேள்வி கடும் கோபத்தை ஏற்படுது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சு பார்த்துட்டு ஒன்னா ரெண்டா ஏகப்பட்ட அளவுக்கு என்னது பாடா படுத்திட்டாங்க. அப்ப எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பொறுமையா இருந்திருப்பார். ஒரு நாற்பது நாள் விட்டுட்டு போனதுக்குள்ளாட்டி இத்தனை அக்க போறாங்கிற மாதிரி என்னது ஒரு காளை கன்று என்னது கடவுளாக என்ன பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு சொன்னா சாதாரண விஷயமா? அப்ப இவ்வளவும் நடந்து கடைசி என்னது நாடற்றவர்களாக தேசமற்றவர்களாக என்ன பண்றாங்கன்னா அவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பது வருடத்திற்கு பின்னாடி தான் அல்லாஹ் என்ன பண்றான், அவர்களுக்கு நாற்பத்தி ஓராவது வருடத்துல பாலஸ்தீனில் நுழைவதற்கான அது வாய்ப்பை ஏற்படுத்துறான். அப்பதான் என்னது பாலஸ்தீனத்துல போய் என்ன பண்றாங்க, நுழையிறாங்க. நுழைஞ்சு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ அங்க ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் நடக்குது? ஒரு மனிதரை இன்னொரு மனிதர் கொலை செஞ்சுட்டான். ஒரு மனிதரை இன்னொரு மனிதர் கொலை செஞ்சுட்டார். கொலை செஞ்சவர் யாருன்னு தெரியல. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து இவங்க கேட்குறாங்க, மூசாவே இந்த மாதிரி ஒரு மனிதர் கொல்லப்பட்டிருக்கிறார், கொலை செஞ்சவர் யாருன்னு தெரியல, கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னால் என்ன பண்ணணும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், கேட்டுக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கண்டுபிடிக்கிறது சாதாரணமாக கண்டுபிடிக்கக்கூடாது, அதிசயமாக ஆச்சரியமாக என்ன பண்ணணும், கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற அடிப்படை என்னது அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ அப்படின்னா அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுறான்னா அவர்களுக்கு தோதாக என்ன பண்ணுறான், அப்படியா கண்டுபிடிக்கணுமா, சரி ஒரு மாட்டை அருங்க அப்படின்னு என்ன பண்ணுறான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒரு மாட்டை அருங்க. இந்த சம்பவம் தான் சூரத்துல் பக்ராவில் வருது. பக்ராங்கிற பேர் என்னது, இந்த மாட்டு சம்பவத்தை பற்றி தான். இப்போ மாட்டை அருங்கன்னு சொல்லிட்டானா என்ன செய்யணும்?
மாட்டை அறுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னபடி செஞ்சுருக்கணும். இந்த கிருத்துவம் பிடிச்சவன்னு சொல்லுவான்ல, உள்ளுக்குள்ளே நோண்டி அப்படியே என்னது சில பேர் பராண்டிக்கிட்டே இருப்பான். என்ன சொல்லுவான்னா ரொம்ப ஓவர் ஆர்வமாக இருக்கும், அடுத்த விஷயத்தை எப்பயுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு இருப்பான் சில பேர். அதுக்காக நோண்டி நோண்டி என்னது துருவி துருவி கேட்பாங்க. அப்படி கேட்கவே கூடாது. ஒருத்தர் தன் விஷயத்தை சொல்ல விரும்பினா என்ன பண்ணணும், கேட்டுட்டு போகணும். எதுக்கு அப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, எதுக்கு அப்படி நடந்தீங்க, ஏன் இது உனக்கு தேவையா? அவர் சொல்ல விரும்பாத ஏன் அவர் வாயால் கேட்க விரும்புகிறார்? அப்புறம் அவர் பொய் சொல்ல வேண்டிய நிலைமை வருமா இல்லையா? இது மாதிரி அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஒரு காளை மாட்டை நீங்கள் அருங்கள், அறுத்து அருங்கள் முதல் அல்லாஹ் கட்டளையிடுறான். சட்டுன்னு என்ன பண்ணிருக்கணும், ஊரில் இருக்க ஒரு காளை மாட்டை பிடிச்சி அறுத்துருக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மூசாவே அது என்ன காளை மாடுன்னு அல்லாட்ட கேட்டு சொல்லு. அல்லாஹ் என்ன பண்ணுறான், அப்படியா நீ என்ன பண்ணுற, உன்னை இன்னும் படுக்கிற, நான் உன்னை என்னை படுத்துறேன் அப்படின்னு என்ன பண்ணுறான் அல்லாஹ் தாலானா, அவர்கள் செய்ய இயலாத கஷ்டத்தை என்ன பண்ணுறான் அல்லாஹ் தாலா சொல்கிறான். அந்த மாடு கிழட்டு மாடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சின்ன குட்டி கன்றாகவும் இருக்கக்கூடாது, இரண்டுக்கும் நடுவில் இருக்கணும். அல்லாஹ் சொல்கிறான் அந்த மாடு எப்படி இருக்கணும், கிழட்டு மாடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குட்டியாகவும் இருக்கக்கூடாது, இரண்டுக்கும் நடுவில் இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறான் அல்லாஹ் தாலா சொன்ன உடனே திரும்பவும் கேட்குறான், எங்களுக்கு இது சொன்னது ரொம்ப குழப்புது, அதனால் வந்து அந்த மாடு வந்து இன்னும் எப்படி இருக்குன்னு அல்லாட்ட தெளிவாக கேளுங்க. இது என்ன குழப்புதா? ரெண்டுக்கும் நடுவில் என்னது ஒரு வாலிபமான என்னது நடுநிலையான ஒரு மாட்டை என்ன பண்ணிடலாம், அறுத்துட்டு போயிட வேண்டியதான். அப்போ இந்த கிசும்பு அவங்க விடவே இல்லை. அப்போ என்ன கேட்குறான், குழப்பமா இருக்குது, அல்லாட்ட இன்னும் தெளிவாக. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த மாடு உழாத மாடாக இருக்கணும். விவசாயம், ஏன்னா மாடு அவங்க எதுக்கு வச்சுருப்பாங்க, விவசாயத்துக்கு தான் வச்சுருப்பாங்க, விவசாயத்துக்கு வச்சுருப்பாங்க. நீர் இறைத்திருக்கக்கூடாது, விவசாயத்திற்காக நீர் இறைச்சிருக்கக்கூடாது, உழுவதற்கும் பயன்படுத்தக்கூடாது, ஒரு தழும்பு ஒரு குறை இருக்கக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒரு தழும்பு ஒரு குறை இருக்கக்கூடாது. இப்போ தேடு, இவங்களும் ஊர் ஃபுல்லாக கஷ்டம் ஃபுல்லாக தேடுறாங்க, ஒன்றும் கிடைக்கல. திரும்ப வந்து எங்கள் குழப்புது, அல்லாட்ட இன்னும் கேட்டு சொல்லுங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான்னா, அது பார்ப்பதற்கு பரவசம் ஊட்டக்கூடிய கரு மஞ்சள் நிற மாடு அப்படின்னு திரும்ப என்ன பண்ணுறான் அல்லாஹ் தஆலா, பார்ப்பதற்கு பரவசம் ஊட்டக்கூடிய கரு மஞ்சள், மஞ்சள்ல கருப்பு கலந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி என்னது, அப்படி மாடை பார்த்தாலும் என்ன எப்படி இருக்கணும், அட்ராக்டிவாக இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறான் அல்லாஹ் தஆலா சொல்றான். சொன்ன உடனே அவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறான். அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தாங்கள் செய்ய செய்ய இயலாத காரியத்தை கஷ்டப்பட்டு தேடி அலைந்து என்ன பண்ணுறாங்க, அதற்கு பின்னால் மாட்டை பிடித்து கொண்டு வந்தார்கள். அப்போ அல்லாஹ் தஆலா அருங்கன்றான். அறுத்து அதோடைய பகுதி எடுத்து யார் கொல்லப்பட்டாரோ அவங்க மேலே போடுங்கணும். கொல்லப்பட்டவங்க மேலே என்ன பண்ணுறாங்க, போட்ட உடனே அவர் எந்திரிச்சு இன்னார் இன்னார் என்னது கொலை செய்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா உயிரற்றவர்களை இப்படித்தான் உயிராக்குவான் அப்படின்னு அவர் சொல்றார். யார் சொல்றாரு? கொலை செய்யப்பட்டவர் ஸ்டேட்மெண்ட் சொல்றார். அல்லாஹு தாலா மனுஷன் நினைக்கிறான்ல, இறந்து போனா எப்படி அல்லாஹ் உயிர்ப்பிப்பான்னு கேட்கிறான்ல, அதற்கு அல்லாஹ் தாலா பதில் சொல்றான், இறந்து போனவர்களை அல்லாஹ் இப்படி உயிர்ப்பிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னார் இன்னார் தான் என்னது கொலை செஞ்சாங்க அப்படின்ற தகவல் என்ன பண்ணிடுறாரு அவர் சொல்லிடுறாரு. அதற்கு பின்னாடி என்ன பண்றாங்கன்னா அந்த சமூக மக்கள் என்ன பண்றாங்க, அங்கே வாழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அடுத்தடுத்து என்னது அந்த சமூகங்கள் மாற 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 அடுத்து என்னது அவர்களுக்கு மத்தியிலே பல்வேறு விதமான குளறுபாடுகள், அதற்கு மத்தியில் என்னது இணை வைக்கக்கூடிய காரியங்கள்லாம் வருகிற பொழுது அல்லாஹ் என்ன பண்றான், அடுத்த நபியை இறக்குறான். இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியை நாளை தினம் பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். கேள்வி.